எளிய முறையில் விவசாயம் பண்ணி அதிக லாபம் பெற நினைக்கிற விவசாயம் நீங்கள். அப்போ நீங்கள் நட வேண்டிய ரகம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃபேமிலியில் கோடூர் பாலாஜி எலுமிச்சை சார் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்குற செடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10லேருந்து 1 வயசான செடி சார் உங்களுக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபீட்டில் வந்து எந்த அளவு இருக்குது பாருங்க உங்களுக்கு. ஒரு 4 ஃபீட் அளவு செடி இருக்குது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மோனோகாட் டை கட் மெத்தடில் செலக்டட் பீரியடை பேஸ் பண்ணி செலெக்ஷன் பண்ண பீரியட் சார் உங்களுக்கு. கவர் மாற்றும் போது இது மாதிரி வேறு இருக்கு சார். இதை வந்து கட் பண்ணி நம்ம பெட்டு மாற்றி திருப்பி இது மாதிரி லைன் போடணும் சார் உங்களுக்கு. லைன் போட்டு ஒரு 20 டேஸ்க்கு அப்புறம் தான் ஃபார்மர் டேரெக்டாக நாங்கள் டெலிவரி கொடுப்போம். இந்த ரக கன்று செடி நடவு பண்ணி 2.5 ஆண்டுகளில் பலன் தரக்கூடியது உங்களுக்கு. எலுமிச்சை வந்து நல்லா சைனிங்காக வரும் உங்களுக்கு. எலுமிச்சையை பொறுத்த நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப கம்மி உங்களுக்கு. பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிலாக இருக்கும்போது வந்து பழம் வெடிச்சு வரும் உங்களுக்கு. அந்த ஒரு நோய் தான் வந்து வந்து எலுமிச்சையை பொறுத்தளவு வரும் உங்களுக்கு. அப்போதைக்கு மட்டும் மருந்தடி, இயற்கை மருந்து அடிக்கணும் அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு புங்க புண்ணாக்கு கரைசல் வந்து லிட்டருக்கு 5 ml வரலும் போட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். கெமிக்கல் மருந்து யூஸ் பண்ண போனால் உங்களுக்கு பெவிஷன், கார்பன் டாக்சைம், திரம் இது மாதிரியான மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து 2 கிராம் போட்டு ஸ்ப்ரே பண்ணலாம் சார். செடி வந்து பார்த்தீங்கன்னா நர்சரி பேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. செடி நடவு செய்யும் போது இந்த இடத்துல நுனியை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுறணும் சார். கட் பண்ணால் தான் வந்து செடி வந்து குத்து செடியாக வரும். ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டெம்பை கட் பண்ணி கட் பண்ணி வளரும் போது ஃபஸ்ட்டு 1 இயர் ப்ராசஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்பை கட் பண்ணி வரும்போது நல்லா குத்து செடியாக வரும் உங்களுக்கு. ஃபுல்லாக பறந்து வரும் உங்களுக்கு. 15 அடிக்கு ஒரு கன்று நடவு பண்ணலாம் உங்களுக்கு. அப்போ தான் மரத்தோட சுற்றளவு நல்லா இருக்கும் சார் உங்களுக்கு. ஃபுல் மெச்சூர்டான 5 வருஷம் ஆன மரத்துலேருந்து கிட்டத்தட்ட 250லேருந்து 300 பழம் வரல எடுக்கலாம் சார் உங்களுக்கு. சாதாரணமாக ஒரு பழம் 2 ரூபாய்க்கு விற்றா கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500லேருந்து 1000 ரூபா லாபம் தரக்கூடிய ரகம் இந்த ரகம் உங்களுக்கு. சாதாரணமாக ஒரு மரம் வந்து 500லேருந்து 1000 ரூபா வருஷம் ஃபுல்லாக வந்து வருமானம் தரக்கூடிய ரகம் உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து பாருங்கள், கவாத்தியம் பண்ணி கிளை எப்படி வெடிச்சிருக்கு பாருங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் கிளை ஃபுல்லாக வந்துருக்கு, புஷியாக வந்துருக்கு உங்களுக்கு. வர போகிறவங்க நட்டிங்கெல்லாம் வந்து நல்லா ஈல்டு வரும். விவசாய நிலங்களும் தனியாக நடவு பண்ணலாம் உங்களுக்கு. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 150லேருந்து 200 பிளான்ட் தான் நடவு பண்ண முடியும் சார். 20 அடிக்கு ஒரு கன்று போடணும். அது கம்மியாக நீங்கள் வந்து எலுமிச்சை கன்று நடவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்து ஃபுல்லாக போய் காய் பறிக்க முடியாது, டிராக்டர் வச்சு உழவு ஓட்ட முடியாது, ஈல்டு பிரச்சனை வரும் உங்களுக்கு. மகரந்த சேர்க்கையும் கம்மியாக வரும் உங்களுக்கு. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 20 அடிக்கு ஒரு கன்று தான் போடணும். முதல் தரமான கன்று தேவைப்படுற விவசாயி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு கன்று பண்ணி கொடுப்போம் சார். நன்றி சார்.